Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிம்பிளான முட்டை மசாலா தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ரஃபாக பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி, இதை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து இது கூடவே கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ரொம்பவும் நைஸாக அரைக்காமல் அதுக்கு ஒரு ஸ்டேஜ் முன்னாடி நம்ம அரைச்சோம்னா வந்து சரியாக இருக்கும். நைஸாக அரைச்சோம்னா அது வந்து உங்களுக்கு அது என்ன சொல்கிறது, வானல்லே அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அது அதனால் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வானல் வச்சாச்சு. வானல் வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு வழக்கமாக நம்ம போடுற தாளிப்பு தான், கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். தாளிச்சிட்டு நம்ம வந்து மசாலா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து இதில் நான் சேர்த்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக வதக்க போகிறேன். ஸோ பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சமாக வதக்கிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த முட்டையை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். முட்டையை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரே மாதிரி நம்ம வந்து செய்கிறதுக்கு இதை மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம். இப்போ இதே மாதிரி நம்ம சிம்லேயே வச்சு அந்த மசாலாவோட முட்டையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்க போகிற டைமில் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு இறக்குனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா மிளகுத்தூள் இது எல்லாமே வந்து முட்டை கூடவே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆயில் கூட சேர்க்கலாம். நான் வந்து ஆயில் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்தோம்னா இன்னுமே டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஆனால் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது சூப்பராக நம்மளோட முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. வேணும்னா நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். கட்டாயமாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.